மக்களே, Yamaha என்றாலே எல்லாருக்கும் தெரியும், பைக்ஸில் வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. குறிப்பாக R one five M T fifteen எல்லாம் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்கை வந்து டிசைன் பண்ணுவாங்க. கம்ப்யூட்டராக கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாகவும் இருக்கணும், நேக்கெட்டாகவும் இருக்கணுன்றதுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி வெர்ஷன், எஃப்செட் வெர்ஷனை வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே இருக்கத்தக்கனையாக நம்மளாலேயும் ஒரு லேடிஸுக்கு ஒரு ஸ்கூட்டர் பண்ண முடியும். லேடிஸ் தான் மெயினாக ஸ்கூட்டர்னு சொல்லுவாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ், பாய்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டர்ஸ் யூஸ் பண்ணி கொண்டு வராங்க. குறிப்பாக ஸ்போர்ட்டிவ் செக்மெண்ட் ஸ்கூட்டர், இப்போ பெர்ஃபார்மன்ஸும் டிசைனும் தான் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்டிவாக இருக்கும். அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனை ஃபோக்கஸ் பண்ணி பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இல்லாமல் மெயினாக டிசைன் கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக இருக்கணுன்றதுக்காக லான்ச் பண்ண வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா Yamaha Ray Z R one two five. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ரெண்டு வேரியண்ட்டுமே எங்களோட கையில் இருக்குது. குறிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ரேலி, அது பார்த்தீங்கன்னா நார்மலான Ray Z R one two five எங்களுக்கு ரெகுலரானது. குறிப்பாக இப்போ ஸ்ரீலங்காவில் லான்ச் பண்ணி ஒரு ஆறு ஏழு மாதம் வாங்கிட்டுது. இதுண்ட விலையண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அதே மாதிரி അതിൻ്റെ ப்ரைஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வருது. ഇതിൻ്റെ வித்தியாசம் வந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா டிஃபரெண்ட் வருது. இதில் மெயினான டிஃபரெண்ட்டே இதுக்குரிய டிசைன், கிராஃபிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா டயர் டயர் பார்த்தீங்கன்னா அதில் தெரியும், அதுலேயும் இதுலேயும் சேம் சைஸ் தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நைன்டி பை நைன்டி செக்ஷனும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியரில் வந்து one ten by ninety section tyre வருது. ஸோ குறிப்பாக என்ன வித்தியாசம்னா இதுக்குரிய கிரிப். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் சிக்ஸ் என்ற ஒரு டயர் யூஸ் பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் அதிகமாக கிரிப் பண்ணு பண்ணுறதுக்காண்டி. அதில் பார்த்தீங்கன்னா ரெகுலரான எங்களோட வளமையான டயர் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக இது இந்த மெயின் ஃபீச்சர்ஸ் எல்லாம் சொல்ல போனால் ஏற்கனவே ஒரு டெக்னிக்கல் ரிவ்யூ போட்டிருப்போம் எங்களோட சேனல்லையே, அதே மாதிரி பழைய சேனல்லையும் போட்டிருப்போம். குறிப்பாக அது பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து சொல்லியிருப்பேன். சகல ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன். அதுக்கு முதல் special thanks to Digital Electronics Jaffna. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பழைய தபாட்கந்தோர் வீதி, அதாவது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் டவுனில் ஸ்டான்லி ரோட்ல இருந்து மினி பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போகிறீங்கன்னா ஒன் வே ஒன்று வரும், ஓல்ட் போஸ்ட் ஆஃபீஸ் லேன் உண்டு. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷோரூம் இருக்குது. குறிப்பாக கொமர்ஷியல் பேங்குக்கு பக்கத்துலேயும் அதே மாதிரி சம்பத் பேங்குக்கு நேர் எதிராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு Yamaha showroom இருக்குது. ஸோ உங்களுக்கு நிறைய இடங்களில் பிரான்ச்சஸும் இருக்குது. நீங்கள் ஏதாவது Yamaha சம்மந்தப்பட்ட வெஹிக்கிள், அதாவது பைக்ஸ் மட்டும் ஸ்கூட்டர்ஸ் மட்டும் பண்ண இப்போ எஃப்செட்டோ ஆர் ஒன் ஃபைவோ அதே மாதிரி எம்டி ஃபிஃப்டீனோ ரேசெட்டர் உங்கள்கிட்ட இருக்கிறத பார்த்தீங்கன்னா தேவைன்னா அவங்கள வந்து கண்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். மெயினாக இன்றைக்கு இதை வந்து எங்களுக்கு ரைட் ரிவ்யூக்காண்டி தந்துருக்குறாங்க. ஸோ அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா Yamahaல ஒரு சில பைக்ஸும் வந்து ரைட் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ இப்போதைக்கு எங்களுக்கு ரே செட்டாக கிடச்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதை வந்து ரைட் பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்டா என்ஜின் வைஸ் பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்கும், டிசைன் மட்டும் வித்தியாசமாக இருக்கும், ப்ரைஸிங் வந்து வித்தியாசமாக வருது. குறிப்பாக இது என்ஜின் ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா eight point two brake horse power வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்லே, ten point three newton metre torque வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஆர்பிஎம். நீங்கள் ரெகுலராக இந்த சேனல் வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும், இந்த என்ஜின் பவர் அண்ட் டோக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டென் சிசிக்கு ஈக்குவலாக இருக்கும். காரணம் என்னென்னா இது ஒரு மைலேஜ் ஓரியன்டட், அதான் முதல்ல சொல்லியிருப்பேன். ஸ்போர்ட்டிவாக இருக்கும், பட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து லீனியராக இருக்குமெண்டு. ஸோ இந்த வெயிட் அண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ninety nine point seven K G வருது, ஆல்மோஸ்ட் ஒரு நூறு கிலோகிராம் வருது. ஸோ பவர் டு வெயிட் ரேஷியோன்னு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது பெட்டராக இருக்கும். இந்த செக்மெண்ட்டில் எல்லா ஒன் டூ ஃபைவ் ஸ்கூட்டரோட பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பவர் அண்ட் டாக் மற்ற ஒன் டூ ஃபைவோட பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும். ஒன் டென் சிசிக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ வெயிட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்குது. அதால் நாங்கள் ஓடி பார்த்து இந்த பவர் டெலிவரி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். குறிப்பாக இதில் ஹேண்டிலிங் எப்படி இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் எப்படி இருக்குது, பிரேக் எப்படி இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒன் நைன்ட்டி எம்எம்க்கான டிஸ்க் பிரேக் தான். செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் குறைவாக கொடுத்துருக்காங்க. ஒரு சில பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருநூற்றி இருபது எம்எம் கொடுப்பாங்க. பட் இவங்க வெயிட்டையும் குறைச்சி பிரேக்கின் டயாமீட்டரையும் குறைச்சிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பிரேக்கிங்கில் எஃபெக்ட் பண்ணுதான விஷயத்தை பார்த்தீங்கன்னா பார்த்துக்கொள்வோம். குறிப்பாக ரியர் எண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி எம்எம்க்குரிய ட்ரம் பிரேக் வருது. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ச்சுக்கு ரியர் அலோவில் வரும். அதே மாதிரி ரியரில் வந்து டென் இன்ச்சுக்கான அலோவில் வருது. குறிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ், அதாவது பார்த்தீங்கன்னா யுனைடெட் பிரேக்கிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். இந்த ரியர் பிரேக்கை நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஃப்ரண்ட் பிரேக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அப்ளை ஆகும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்கும் பிரேக்கிங் வரைக்கும். கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். அதோட டயர் வைடாக இருக்குது. ஸோ கோனரிங் பண்ணிக்க நார்மலாக ஓடைக்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்க வேணும். எல்லாத்தையும் வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். குறிப்பாக இது இந்த மெயின் ஃபீச்சரை பார்த்தீங்கன்னா இதுக்குரிய மைலேஜ் தான். கிட்டத்தட்ட ஓனர்ஸ் ரிப்போர்ட் இப்போ இந்தியாவில் அண்மையில் எடுத்திருந்தாங்க. அதில் ஒருத்தங்களுக்கு கிடைச்ச மைலேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு கேஎம்பிஎல். பட் ரியல் டைமில் வந்து அந்த மைலேஜ் கிடைக்காது. குறிப்பாக கம்பெனி சைட் வந்து மைலேஜ் ரெக்கமெண்ட் பண்ணுற என்ன விஷயம்னா ஒரு அறுபது கேஎம்பிஎல் வரைக்கும் மேக்ஸிமம் எடுக்கலாம் வந்து. பட் இன்றைக்கு மார்னிங் தான் எங்களோட வீடியோ பார்த்து எடுத்த ஒரு கஸ்டமர், அதாவது எங்களோட சப்ஸ்கிரைபர் ஆள்கிட்ட கேட்டிருந்தேன், எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கிறார். அவர் ரியல் டைமில் வந்து மைலேஜ் டெஸ்ட் பண்ணியிருக்கிறார் இந்த ஸ்கூட்டர் தான். குறிப்பாக அவருக்கு கிடைச்ச மைலேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு கேஎம்பிஎல் கிடைச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டேங்க் ட்ரை ஆகிறது கொஞ்சம் முன்னுக்காக பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கிறார். ஒரு ஹைவேல எக்கனாமி ஸ்பீடை மெயின்டைன் பண்ணி ஃபிஃப்டி ஃபைவ் வருது. அவர் சொன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஓடினா சிக்ஸ்டிக்கு கிட்டவும் கிடைக்கலாம்னு சொல்கிறார். பட் அவரேஜாக ஃபிஃப்டிக்கு மேலே வந்து தாராளமாக கிடைக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த செக்மெண்ட்லேயே அதிக அளவான மைலேஜ் கிடைக்கிற ஒரே ஒரு ஸ்கூட்டர்னா இந்த ray Z R one two five தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒன் டென் சிசியும் இருக்குது. நீங்கள் தேவையான புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக இந்த ஒரேஞ்ச் கலர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ரயிலில் நீங்கள் ரெடி ஸ்ட்ரோக்காக எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை நீங்கள் அந்த கலர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க்ரீனில் இருக்குது, மிலிட்ரி க்ரீன், அதே மாதிரி நிறைய கலர்ஸில் பார்த்தீங்கன்னா இருக்குது. நம்மளை வீடியோவில் போட்டுக்கொள்கிறோம். பிளாக் கலரில் கூட பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த வெஹிக்கிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கிங் அடிப்படையில் தான் இப்போ இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த இது மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் இருக்குது. நீங்கள் தேவையான செக் பண்ணி பார்க்கலாம். இதை தாண்டி இதுண்ட வாரண்டி பீரியட் ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றில் ரெண்டு வருஷம் இல்லாட்டி முப்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து வாரண்டியாக கொடுப்பாங்க. இதில் எது முதல் வருதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாரண்டியாக கன்சிடர் பண்ணி கொள்வாங்க. அதோட குறிப்பாக பார்த்தீங்கன்னா எமிஷன் ஸ்டாண்டர்ட் இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிஎஸ் சிக்ஸில் வருது. ஸோ ஃபியூவல் இன்ஜெக்ஷனோடய வருது. பட் இருந்தாலும் அதில் கிக்கர் வருது. பட் நாங்கள் அடிக்கடி சொல்கிறது கொஞ்சம் பேட்டரி டவுன் என்றாலும் உடனே பேட்டரியை மாற்றிட்டு ஓடுங்க. அதாவது பேட்டரி கொஞ்சம் வீக்காக தொடங்குதுன்றாலே மாற்றிட்டு ஓடுறது பார்த்தீங்கன்னா ஃபியூவல் பம்ப், அதே மாதிரி ஃபியூவல் இன்ஜெக்ஷன் ஈஸி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக இருக்கும். அப்படி இல்லாமல் பேட்டரி இறங்கினாலும் கிக்கர் அடித்தா ஸ்டார்ட் வராது. அப்படி அதை மீறி இண்டக்ஷன் கோயிலேருந்து வர்ற கரண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகினா அதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஓடாதீங்க. ஒரு சேஃப்டி ஃபீச்சராக சொல்லிக்கொள்கிறேன். நிறைய விஷயம் படித்து படித்து சொல்கிறேன். பிஎஸ் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து யூஸ் பண்ணணுமெண்டு. ஸோ அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா மைண்டில் வச்சுக்கொள்ளுங்க. அதேமாதிரி நிறைய நாளாக ஸ்டார்ட் பண்ணாமல் மோட்டர் பைக்கை விடாதீங்க. பேட்டரி டக்குன்னு இறங்கிடும். இறங்கினா ஃபியூவல் பம்ப் வந்து ஒர்க் ஆகாது. ஸோ ஸ்டார்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படும், வராது. நீங்கள் பேட்டரியை சார்ஜ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ரியல் டைமில் ஒரு சிலர் வந்து எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணியிருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷமாக பலர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற ஒரு விஷயம் தான். இப்போ எல்லா பிராண்டில் எல்லா மாடலையும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பிஎஸ் சிக்ஸ்லேயே வர தொடங்கிட்டுது. ஸோ அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிகாஷனாக சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, இப்போ மேலோட்டமாக எல்லா விஷயமும் சொல்லியிருப்பேன். டீட்டெயிலாக இன்டெப்த்தாக டெக்னிக்கல் ரிவ்யூ வந்து போட்டிருப்பேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்குது. நீங்கள் அதை தட்டி டீட்டெயிலாக இன்டெப்த்தை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ மெயினான ஃபீச்சர் சொல்லியிருப்பேன். முன்னுக்கு டிஸ்க் பிரேக் வருது. குறிப்பாக இப்போ நாங்கள் அதை ரைட் பண்ணி ரைட் ரிவ்யூ இந்த ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் என்ன விஷயம் பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவாக இருக்குன்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பனாகவே சொல்லிக்கொள்வேன். என்ன தான் ஷோரூம்ஸ் எங்களுக்கு வெஹிக்கிள் இருந்தாலும் நாங்கள் எல்லாமே ஜென்யூன் தான் சொல்லிக்கொண்டு வருவோம். ரெகுலராக வீடியோ பார்க்குறாங்களும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வேலை உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் எந்த எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் யாராச்சும் இந்த வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வெஹிக்கிள் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So welcome to Thanush Tech. இப்போ இந்த எக்கனாமிக்ஸ் வரைக்கும் நான் நார்மலாக ஏறி இருக்கிறேன். இந்த ஃபீட், அதாவது இந்த ஹைட் வந்து சிக்ஸ் ஃபீட்டுன்னு சொல்லுவேன். கொஞ்சம் எனக்கு இப்போ நிறைய ஸ்கூட்டர்ஸ் பைக்ஸ் எல்லாம் ஓடி இருக்கிறேன். இது கொஞ்சம் டோலாக இருக்குது. ஏனெண்டா இது எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு எம்எம் சீட் ஹைட் வருது. வளமே இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபது ஆக மிஞ்சினா ஒரு எழுநூற்றி எழுபத்தஞ்சுக்குள்ளே தான் எல்லாமே இருக்கும். எழுநூற்றி அறுபது எம்எம் கூட கொடுக்குறவங்க இருக்கிறாங்க. பட் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. ஆனால் பின்னுக்கு டென் இன்ச்சுக்குரிய அளவில் வந்தாலும் இதுக்குரிய ரியர் சஸ்பென்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் லோடட் கொடுத்துருப்பாங்க. அதால் ஸ்ப்ரிங்கால் பார்த்தீங்கன்னா ஹைட் பண்ணியிருப்பாங்க வெஹிக்கிளை ஃபுல்லாக ஓவராலாகவே. முன்னுக்கு டெலஸ்கோபிக் வருது. சஸ்பென்ஷன் ஷொக்கை வந்து செக் பண்ணணும். அதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ரோட்டில் வந்திருக்கிறோம். குறிப்பாக இது இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சு மில்லிமீட்டர் வருது. ஸோ இது இந்த பேஸுக்கும் நிலத்துக்கும் இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இந்த செக்மெண்ட்லாம் குறைவாக தான் இருக்கும். ஒரு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எம்எம் கொடுத்துருக்கலாம். பட் இருந்தாலும் இதில் ஒரு கல் குண்டும் குழி இருக்குது. லைட்டாக கீழே தட்டுதா இல்லையான்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா பார்த்துக்கொள்வோம். ஸோ அதை விட குறிப்பாக இதில் எஸ்எம்ஜி டெக்னாலஜி இருக்கா பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மோட்டார் ஜென்ரேட்டர். இது இந்த மைலேஜுக்கு ஒரு மைல்டு ஹைப்ரிட். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு யமஹாண்ட ஒரு டெக்னாலஜி எஸ்எம்ஜி. பட் எல்லா பிராண்ட்லேயும் இந்த டெக்னாலஜி இருக்குது. ஐஎஸ்டி என்ற பேரில் இருக்கும். ஒரு பிராண்டு பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கும். பேசிக்காக பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் கோயிலிருந்து வெஹிக்கிள் ஸ்டார்ட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் மைலேஜை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா புல்லிங்கையும் தரும். டீட்டெயிலாக வந்து ஓடைக்கு வந்து போக போக கழிச்சு சொல்லி கொண்டு போவேன். இந்த எஸ்எம்ஜி இருக்கிறது வேர்த்தா இல்லையா, அதில் என்ன நன்மை தீமை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா போக போக சொல்லிக்கொள்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைடை ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இது ஃபியூவல் பம்பெல்லாம் லோட் ஆகும். ஸோ ஒரு இக்னிஷன் ஆன் பண்ணி ஒரு ஃபைவ் செகண்ட்ஸுக்கு விட்டால் பிறகு நீங்கள் நார்மலாக த்ரெட்டில் கொடுக்காமலே ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை எஸ்எம்ஜி இருக்கிறனால இல்லை சைலண்ட் ஸ்டார்ட் இருக்குது. அதை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற, அதாவது இது ஓட்டோ அசிஸ்ட்டுக்குரிய சுவிட்ச். இப்போ சிக்னலில் பார்த்தீங்கன்னா ஓட்டோவை கட் ஆஃப் ஆகி ஒன் ஆகிற சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் தேவையில்லாட்டி ஆஃப் பண்ணிடலாம். நார்மலாக சைலண்ட் ஸ்டார்ட் இருக்குது. இதில் செல்ஃப் ஸ்டார்ட் மோட்டர் கிடையாது. ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன்.
ஸோ இண்டக்ஷன் கோயிலை பார்த்தீங்கன்னா அதை சுற்றி இருக்கிற மேக்னட்டோவை கிராங்க் பண்ணிவிடும். ஸோ இதில் கண்டாக்கில் இருக்குது, அது செல்ஃப் ஸ்டார்ட் மோட்டர் மாதிரி கியர். ஸோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா சைலண்டாக ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முன்னுக்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு ஆஃப் ரோட் மாதிரி தான். நாங்கள் ஏற்கனவே சூம் ஒன் டூ ஃபைவ்க்கு இதே ரோட்டில் வந்து சஸ்பென்ஷன் செக் பண்ணாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு கல் இருக்குது, அண்டே தண்ணியோட இருக்க முடியல. பட் இதில் கல்லை விட்டு பார்க்க போகிறோம் என்ன மாதிரி இருக்குண்டு. ஸோ இப்போ இனிஷியலாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது ஒரு கிரவல் ரோட் தான், சல்லி வருது, அதே மாதிரி மண்ணுகள் இருக்குது. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷனுக்கு வேறு லெவலில் இருக்குன்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களுக்குண்டே அமைஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ இதில் எல்லாம் கல்லுகள் இருக்குது. நார்மலாக இப்போ கல்லுக்கள் தான் போகுது. சஸ்பென்ஷன் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா அதர் வெஹிக்கிளோட கம்பேர் பண்ணும்போது எந்த இம்ப்ரெஷன் படி ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டராகவே இருக்குதுன்னு சொல்லிக்கொள்ளலாம். அதே மாதிரி ஹேண்டிலில் அந்த பம்பிங் தெரியுதான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நார்மலாக பார்க்கலாம். லைட்டாக நாங்கள் ஏற்கனவே சூம் ஒன் டூ ஃபைவ்ல பார்த்த மாதிரி லைட்டான அந்த பம்பிங் இருக்குது தான் இந்த ரோட் கண்டிஷன் அப்படி. பட் ரியர் சஸ்பென்ஷன் வந்து உண்மையிலேயே சாஃப்டராக வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இது மெயினாக யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணி டிசைன் ரீதியாக ஸ்போர்ட்டிவாக டார்கெட் பண்ணியிருக்கிறாங்களே ஒழிய, இப்போ ஹைவே ஸ்டெபிலிட்டியில் கொஞ்சம் சஸ்பென்ஷனை ஸ்டிஃப் பண்ணுவோன்ற ஐடியாவில் பார்த்தீங்கன்னா யமஹா பண்ணையிலேயோன்னு எனக்கு தோணுது. ஸோ மெயினாக கொஞ்சம் சிட்டி ரைடிங் அதே மாதிரி கொஞ்சம் உள்ளூர்களுக்கு ஓடுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டராக இருக்கணுன்றதுக்காண்டி சஸ்பென்ஷன் எனக்கு ஓகே தான் இருக்குது. இதை தாண்டி நார்மலாக வைப்ரேஷன் லெவல் வைப்ரேஷன் லெவல்ன்ற பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பாரில் லைட்டாக ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே லைட்டாக அந்த ஹேண்டில் வைப்ரேஷன் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அதர் வெஹிக்கிளோட கம்பேர் பண்ணும்போது இது இந்த வைப்ரேஷன் லெவல் ஓரளவு ஓகே தான். பட் இதை விட வைப்ரேஷன் குறைஞ்ச வெஹிக்கிளும் இருக்குது. பட் இருந்தாலும் ஃப்ளோர் போர்ட் வைப்ரேஷன் அதேமாதிரி ஹேண்டில் பார் வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா லைட்டராக இருக்க தான் செய்யுது. நார்மலாகவே வெஹிக்கிளுக்கு இருக்கும். பட் அந்த ஹோண்டா ஆக்டிவா அளவுக்கு ஸ்மூத்துன்னு சொல்ல முடியாது. இது ஜ யமஹா ஜப்பானீஸ் வெஹிக்கிளாக இருந்தாலும் என்ஜின் ரிஃபைன்மெண்ட் அது பார்த்திங்கன்னா பெட்டராக பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நாங்கள் ஓடர்லேயே செக் பண்ணுவோம் இது இந்த சிவிடி ரிஃபைன்மெண்ட் எப்படி இருக்குண்டு, அதாவது எங்களோட continuous variable transmission side. So இனிஷியலாக நாங்கள் எடுக்க அந்த உதறல் வைப்ரேஷன் அந்த ரோலர் கிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலம் போக கிரீஸ் வைக்காம தேஞ்சு தேஞ்சு லைட்டாக அந்த உதறல் வரும். அது பார்த்தீங்கன்னா சில வெஹிக்கிளில் ஆரம்பத்திலேயே உதறல்னு சொல்ல முடியாது, பட் ஒரு அந்த ரிஃபைன்மெண்ட் அந்த சிவிடி வந்து சரியான ரிஃபைன்மெண்ட் இல்லாட்டி லைட்டான ஒரு உதறல் இருக்கும். ஸோ இதில் அந்த உதறல் இருக்கான்றக்கா செக் பண்ணி பார்க்கணும். ஸோ சிவிடி சைட் உதறல் இல்லை, பட் என்ஜினோட அந்த எக்ஸோஸ்ட் நோட் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வைப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அது அதோட நோட்டே அதுதான் கரெக்டர் போல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிவிடி ரிஃபைன்மெண்ட் பெட்டராக தான் இருக்குது. ஸோ சிவிடி சைட் பார்த்தீங்கன்னா எதுவுமே குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. இப்போ என்ஜின் ரிஃபைன்மெண்ட்டை பற்றி பார்ப்போம். ஸோ இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இன்ஜின் உண்மையிலே சொல்லணும் ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. Not equal to butter smooth, butter ஸ்மூத்துன்னு சொல்ல மாட்டேன், பட் ஸ்மூத். இந்த செகண்டில் நான் ஓடின வெஹிக்கில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஸ்மூத்தான ஒரு இன்ஜின்ன்றே சொல்லிக்கொள்ளலாம். இனிஷியலாக மட்டும் ஸ்டார்ட் பண்ணிக்க அந்த சிவிடி வைப்ரேஷன் அது இல்லாமல் கொஞ்சம் ஒரு ஒரு எயிட் செவன் எயிட்டுக்கு லைட்டாக அந்த பம்பிங் இருக்க ஒழிய இதை தாண்டினவன்டாலே இந்த ஆர்பிஎம் குறிப்பிட்ட அந்த ஆர்பிஎம் தாண்டினவன்டாலே இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. யமஹாண்டாலே தெரியும் ஸ்மூத் ப்ளஸ் ரிலையபிளாக இருக்குமெண்டு. ஸோ அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. நான் இதுன்ற சகல ஃபீச்சர்ஸும் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் ரிவ்யூவில் சொல்லியிருப்பேன். Instrument cluster features, Bluetooth connectivity, அதோட குறிப்பாக ஈக்கோனமி மோட் இருக்குது. நீங்கள் இன்னும் ஒரு விஷயம் எஸ்எம்ஜியை பற்றி சொல்லிக்கொள்கிறேன். ஈக்கோனமி மோட்டுன்னு தான் ஞாபகம் வருது. நீங்கள் இதில் நல்ல மைலேஜ் கிடைக்கணும்னா பொதுவாகவே எல்லா வெஹிக்கிளும் எக்கனாமி ஸ்பீடை வந்து மெயின்டைன் பண்ணி போகணும். ஒன் டு ஃபைவ் வேண்டாம் ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி அந்த ரேஞ்சை மெயின்டைன் பண்ணிங்கன்னா, அந்த ஸ்பீட் மெயின்டைன் பண்ணிங்கன்னா நல்ல மைலேஜ் கிடைக்கும். ப்ளஸ் இதில் எஸ்எம்ஜி இருக்குது, மைல்டு ஹைப்ரிட் ஸ்மார்ட் மோட்டார் ஜென்ரேட்டர்னு சொல்லுவோம். ஸோ இதை எங்கே சூஸ் ஆகும்னா நான் இப்போ ஓடிக்கொண்டு போகிறேன். இப்போ இருந்தாப்புல முன்னுக்கு ஒரு வெஹிக்கிள் வருது, அதை நான் கொஞ்சம் சிக்னல் போட்டு அப்படி ஓவர்டேக் பண்ண போகிறேன்னா எனக்கு அந்த இடத்து எனக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு டோக் கொண்டு தேவைப்படும். அந்த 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 சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா டோக் தேவைப்படும் ஒரு த்ரீ செகண்ட்ஸுக்கு. ஸோ இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா என்ன செய்யுமெண்டா அந்த டைமில் அந்த எஸ்எம்ஜி வந்து ஆக்டிவேட் ஆகி என்ஜினுக்கு எக்ஸ்ட்ராவான ஒரு புள்ளிங்கை பார்த்தீங்கன்னா கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மோட்டார் ஜென்ரேட்டர் அந்த இண்டக்ஷன் கோயிலுக்கு கரண்ட் போக அதை சுற்றி இருக்கிற மேக்னெட் பார்த்தீங்கன்னா சுத்த வலிக்கிடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நேரடி அந்த கிராங்க் ஷாஃப்டோடய அந்த மேக்னெட்டோ வந்து சுற்றி, அதாவது அந்த மேக்னெட் வந்து கனெக்ட் ஆகிருக்கிறோடைய அதை இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா சுற்றி விடும். இதால் பார்த்தீங்கன்னா மைலேஜ் லிட்டில் பிட்டாக இன்க்ரீஸ் ஆகும்னு மாதிரி யமகால சொல்கிறாங்க. பட் நீங்கள் அதிகமாக மைலேஜ் இதாலாம் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. மெயினாக இதுக்குரிய என்ஜின் டியூனிங் அதேமாதிரி இதுக்குரிய வெயிட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு மைலேஜ் கூடவா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த எஸ்எம்ஜின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக எக்ஸ்ட்ரா ஒரு மைலேஜ் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மைலேஜ் தர்ற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா மெயினாக ஓவர்டேக்கிங், சைலண்ட் ஸ்டார்ட், அதேமாதிரி சிக்னல் லைட்டில் ஒரு குறிப்பிட்ட டைமில் ஆஃப் ஆகி த்ரெட்டில் முறுக்கே பிரேக் பண்ணி த்ரெட்டில் முறுக்கே பார்த்தீங்கன்னா என்ஜின் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகும் சைலண்டாகவே. ஸோ அதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எம்ஜி ஃபீச்சர் Yamaha தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்குரிய இனிஷியலான பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பட் இது பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான ஸ்கூட்டர் இல்லை, மைலேஜ் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் டிசைன் பார்த்தீங்கன்னா பெட்டராக பண்ணியிருக்கிறாங்க. மெயினாக இந்த டிசைன் வந்து யங்ஸ்டர்ஸில் அதையும் குறிப்பாக படிகளுக்கு தான் அதிகமாக நான் கேட்ட வரைக்கும் பிடிச்சிருக்குது. லேடிஸ் உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் பிடிச்சிருக்கா இல்லையான விஷயத்தை பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் இதுண்ட இனிஷியலான பெர்ஃபார்மன்ஸை பார்ப்போம். இது ஒரு ஃபர்ஸ்ட் சைஸு கிட்ட தான் நிற்குது இந்த ப ஸ்கூட்டர். பட் இருந்தாலும் கொஞ்சம் ஆக ரேஷ் ட்ரைவ் பண்ணாமல் நார்மலாக வந்து வெஹிக்கிள் ஓடி பார்ப்போம். ஸோ இப்போ ஜீரோவில் நிற்குது. இந்த இடத்த அந்த அசிஸ்ட் வந்து எனக்கு ஒன்றாயினா எக்ஸ்ட்ரா ஃபீல் ஆச்சு. என்னென்னா இல்லை அசிஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். இனிஷியலான புள்ளிங்களை பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ செகண்ட்ஸ் எனக்கு டக்குன்னு இதை எடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுது. ஸோ அந்த என்ஜின் பவரை குறைச்சி எஸ்எம்ஜியில் பார்த்தீங்கன்னா இனிஷியலான பிக்கப் வந்து கூட்டியிருக்கிறாங்க Yamaha. ஒரு நல்ல ஒரு டெக்னாலஜி தான். பட் கொஞ்சம் மூளையாக புத்திசாலித்தனமாக யோசித்து அந்த விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்த கொஞ்சம் என்ஜின் ஃப்ரீயாக பிக்கப் பண்ணும். அதேமாதிரி ஓவர்டேக்கிங் பண்ணிக்கும் இந்த அசிஸ்ட் வந்து ஒன்றாகும். ஒரு டூ மினிட்ஸுக்கு பிறகு சார்ஜ் ஆகினா பிறகு பேட்டரி திருப்பவும் அந்த அசிஸ்ட் வந்து ஒன்றாகிற மூடுக்கு வந்துடும். ஸோ இப்போ இனிஷியலான பெர்ஃபார்மன்ஸ் திருப்பவும் ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி வரைக்குமே ஸ்ட்ரெச் பண்ணும். இப்போ அந்த அசிஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா டோக் தந்து பார்த்தீங்கன்னா திருப்பவுமே தெரியுது. தொடர்ந்து நீங்கள் ஓட ஓட தராத, குறிப்பிட்ட டைம் சார்ஜ் ஆகின அப்புறம் தான் அது தர்ற மாதிரி இருக்கும். ஸோ த்ரட்டில் ரெஸ்பான்ஸ் வந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா power delivery, first power delivery இனிஷியலாக நான் சொல்லிக்க நல்லா இருந்துச்சு. பட் அதுக்கு பிறகு கொஞ்சம் சட்டில் ஆகின மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இது இந்த மெட்ட செக்மெண்ட்டில் இந்த மெட்ட ஸ்கூட்டர்ஸோட ஒப்படைக்க இது இந்த பவர் டெலிவரி லீனியராக தான் இருக்குது. ஓவர் பிக்கப் அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இல்லை, லைட்டாக அந்த இனிஷியலில் மட்டும் இருக்குது ஒழிய அதிகமாக நல்ல நல்ல ஸ்போர்ட்டிவ்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு ஃபீல் ஆகலை. பட் மைலேஜுக்கு அந்த விஷயம் பெட்டராக இருக்கும். என்ஜின் ஸ்மூத்னஸுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அந்த டியூனிங், என்ஜின் டியூனிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லீனியராக டியூன் பண்ணபடியாக. ப்ளஸ் இது இந்த த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் இருக்கா பார்ப்போம். ஸோ இப்போ நான் த்ராட்டில் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டேன். இதில் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் இருக்குது. லக் வந்து ஃபீல் ஆகலை, பட் பிக்கப் வந்து லக் ஆகிறது எனக்கு தெரியுது. நான் நார்மலாக இப்போ அக்சலேட் பண்ணிட்டேன். ரெஸ்பான்ஸ் நல்லா தான் இருக்குது. நான் த்ராட்டில் க்ரிப்பை கொஞ்சம் க்ரிப் பண்ண உடனே ஃபியூவல் இன்ஜெக்ஷன் வந்து சப்ளை பண்ணி நல்ல ஒரு இது எடுக்குது. பட் அந்த பிக்கப் மட்டும் லைட்டாக எனக்கு குறைவாக இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபீல் ஆகுது. நெக்ஸ்ட் இது இந்த பிரேக்கிங் வந்து டெஸ்ட் பண்ணணும். நாங்கள் போன மாதிரி மாதிரியே ஃபோர்ட்டியில் வச்சுட்டு ஒவ்வொன்று ஒன்றா டெஸ்ட் பண்ணுவோம். முதல் ரியர் பிரேக்கை டெஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா இதில் யூபிஎஸ் இருக்குது. பின் பிரேக் அடித்தா முன் பிரேக்கு லைட்டாக, முன் டிஸ்க் பிரேக்கும் லைட்டாக அப்ளை ஆகும். ஸோ எது இருந்தாலும் இண்டிபெண்ட்டாக வந்து செக் பண்ணுவோம். ஸோ இப்போ ஃபோர்ட்டிக்கு போயிட்டு பிரேக் பண்ணி பார்ப்போம். Three two one. Okay, vehicle நின்றுட்டது. But wheel வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டின் டைமில் எனக்கு லொக் ஆச்சு ரியர் வீல் வந்து. பட் இதுக்கு ஒரு எக்ஸாக்டான டைமிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் போட்டுக்கொள்கிறேன், பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்டா, ஃப்ரண்ட் பிரேக்கை தனியாக வந்து அப்ளை பண்ணி பார்க்க போகிறோம், என்ன மாதிரி பிரேக்கிங் இருக்குதுண்டு. ஸோ இப்போ ஃபோர்ட்டியில் நிற்கிது, அப்ளை பண்ணி பார்ப்போம். Three two one. Okay, இது கொஞ்சம் முதல்ல விட அதே அளவு டைமிங் மாதிரி தான் எனக்கு தெரியும். ஸோ இப்போ என்ஜின் கட் ஆஃப் ஆகிட்டுது. இதுலேயே அந்த ஓட்டோ அசிஸ்ட் வந்து இதில் காட்டிக்கொள்ளும். நீங்கள் லைட்டாக த்ரெட்டில் க்ரிப் பண்ணிங்களாண்டா ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ எக்ஸ்ப்ளனேஷன் காட்டியாச்சு. ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாக்டான டைமிங் போட்டுக்கொள்கிறேன். ரியர் பிரேக் எனக்கு கொஞ்சம் லொக் ஆகின மாதிரி இருந்தாலும் நின்றுட்டு ஒன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் இருந்தாலும் டைமிங்கில் பார்த்துக்கொள்வோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போத் பிரேக் ரெண்டையுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஃபோர்ட்டியில் நிற்கிது. Three two one.
பிரேக் சொலிடாக இருக்குது. காரணம் இது ஒன் நைன்ட்டி எம்எம்க்கான ஃப்ரண்ட் பிரேக்கில் டிஸ்க் இருந்தாலும் இதுக்குரிய வெயிட் பார்த்திங்கன்னா இந்த செக்மெண்ட்லாம் குறைவாக இருக்குது. ஸோ கொஞ்சம் வெயிட்னா கொஞ்சம் இழுத்து போய் நிற்கும். காரணம் அதுக்குரிய அந்த உந்தம்னு சொல்லுவோம். ஒரு ஒரு வெயிட் இருந்தால் கொஞ்சம் அதை ஸ்டொப் பண்ணுற இதுவும் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும். பிக்கப்பும் வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் மெயினாக பவர் டெலிவரி லீனியராக இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு காரணம் இதுக்குரிய வெயிட் வரும் நூறு கிலோகிராம். அதே மாதிரி பிரேக்கிங் கொஞ்சம் வேலைக்கு நிற்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இதுக்குரிய வெயிட் இது ஒரு நூறு கிலோகிராம். பட் இருந்தாலும் எக்ஸாக்டான டைமிங் பார்த்திங்கன்னா சைடில் போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம்னா இதுக்குரிய ஹேண்டிலிங்கை பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் லைட்டாக இதில் ஒரு கேர்வ் ஒன்று வருது. ஒரு நல்ல ஒரு ஸ்பீடில் ஒரு கணக்கான ஸ்பீடில் வந்து கேர்வ் ஒன்று எடுத்து பார்ப்போம். இது மெயின் காரணம் வெயிட் குறைவாக இருக்கிறபடியாக ஸ்டெபிலிட்டி மிஸ் ஆகுமோன்ட்டு எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது. ஸோ இப்போ ஃபிஃப்டி ஒன்னில் ஓடிக்கொண்டு இருக்குது. So fifty two. So இப்போ பார்த்தீங்கன்னா எக்கனாமி லைட் எரிஞ்சோன்னு தான் இருக்குது. ஸோ நாங்கள் அப்படியே அங்கால ஊர் வரபடியே நாங்கள் ஒரு பிளாங்கான ரோட்டுக்கு வந்து திருப்ப செக் பண்ணிக்கொள்வோம். ஸோ திருப்பவும் அந்த கேர்வருக்கு எடுத்து பார்க்க போகிறோம். இதில் நான் யூசர் ஃபீட்பேக் எடுத்திருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைவேல நீங்கள் ஸ்பீடாக ஓடிக்கொண்டிருக்கேக்க உங்களை ஓவர்டேக் பண்ணி ஒரு பஸ் போகுதுன்னா இது வெயிட் குறைவாக இருக்கிறபடியே டக்குண்டு அந்த லோ ப்ரெஷரால் மெட்ட வெஹிக்கிளோட ஒப்படைக்கு இது கொஞ்சம் உள்ளுக்கு இழுக்கிற மாதிரி ஃபீல் ஆகுன்ற மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் சொல்லியிருந்தவர். ஸோ இதில் ஒரு கேர்வ் ஒன்று வேறு எடுத்து பார்ப்போம். ஸோ கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாகவே ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒரு எதிர்காத்துக்கு தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். முதல்ல ஒரு சார்பான காத்து இருந்தது. ஸோ சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா பெட்டராக பண்ணியிருக்கிறாங்க இந்த வெஹிக்கிளில். ஸோ ஒரு ஹை ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா இந்த பம்பிங் இன்னும் வேற இல்லை. அந்த ஹேண்டில் பார் பார்த்தீங்கன்னா இன்னுமே ஸ்மூத்தாக தான் போய் கொண்டிருக்குது. ஸோ இப்போ ஃபிஃப்டி செவன் வந்துட்டோம், fifty eight, fifty nine. So ஸ்மூத்தாக போய் கொண்டிருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக கொண்டு போய் கொண்டிருக்குது. ஹேண்டில் பம்பிங் எதுவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபீல் ஆகலை. ஸோ இப்படியே வந்து இதில் லைட்டாக அந்த கேர்வ் எடுத்துக்கொள்வோம். ஸோ ஹேண்டிலிங் பார்த்தீங்கன்னா பெட்டர் தான் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஒரு பேலன்ஸாகவே இருக்குது. கான்ஃபிடென்ட்டாகவே ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்பீடை வந்து குறைச்சி கொள்கிறேன். ப்ளஸ் இதில் நெகட்டிவ் வந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் எது அந்த வெயிட் பாசிட்டிவோ அந்த மைலேஜ் பர்ஃபார்மன்ஸுக்கு எந்த வெயிட் வந்து பாசிட்டிவாக இருக்கோ அதே விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த ஹைவேல நான் சொன்ன சினாரியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. ஸோ கொஞ்சம் இந்த வெஹிக்கிளை ஒரு ஹைவேல ஸ்பீடு ஓடுறீங்க, அடிக்கடி ஏ நைன் ரோட்டில் ஓடுறீங்கன்னா டிப்பர் போய் வரும் பஸ்ஸுகள் சிட்டி பஸ் ஓவர்டேக் பண்ணிக்க பார்த்தீங்கன்னா ஹேண்டில் கொஞ்சம் டைட்டாக அப்படிங்க கொஞ்சம் கண்ட்ரோலான ஸ்பீடில் ஓடுங்க. மேபி அந்த லோ ப்ரெஷரால் இழுத்து விழுத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது ஏற்கனவே நடந்துருக்குது. ஸோ அதால் நான் சொல்லியிருக்கிறேன், நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளுக்கு நடந்த விஷயம்தான். ஸோ அவர் வந்து ரோட்டில் நார்மலாக போயிருக்கிறார், மெயின் ரோட்டில் தான் பஸ் போயிருக்குது. அந்த காற்றுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லோ ப்ரெஷருக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக விழுத்தி போட்டதால் ஸோ அந்த விஷயம் மட்டும் நீங்கள் அதை பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போவுமே சேஃப்டி முக்கியம். நாங்கள் அடிக்கடி சொல்கிறோம், ஹெல்மெட் போட்டு விடுங்க.
கண்ட்ரோலான ஸ்பீடில் ஓடுங்காண்டு உங்களுக்கு நல்லது, பைக் வெஹிக்கிளுக்கும் நல்லது, என்ஜினுக்கும் நல்லது. ஸோ அந்த விஷயத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். ஆனால் ஹேண்டிலிங் பெட்டராக இருக்குது, சஸ்பென்ஷன் பெட்டராக இருக்குது, என்ஜின் ரிஃபைன்மெண்ட் பெட்டராக இருக்குது. பட் பவர் டெலிவரி லீனியராக இருக்குது. பவர் டெலிவரி அந்த ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் வந்து எதிர்பார்க்குறார்கள் பார்த்தீங்கன்னா வேறு இந்த செக்மெண்ட்டில் வேறு ஸ்கூட்டருக்கு போகிற பார்த்தீங்கன்னா பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். இல்லை எனக்கு மைலேஜ் முக்கியம்னா இது பெட்டராக இருக்கும். ப்ளஸ் ஒரு ஃபோர்ட்டி ப்ளஸ் தாண்ட லைட்டாக ஃப்ளோர் போர்டில் எனக்கு வைப்ரேஷன் தெரியுது. பட் என்ஜின் ரிஃபைன்மெண்ட், என்ஜினை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வரேன், என்ஜினில் ரிஃபைன்மெண்ட் நல்லா இருக்குது. பட் அந்த சேசிஸோட என்ஜின் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க என்ஜின் மவுண்டால். அந்த இடங்கள்ல மேபி சின்ன சின்ன ஆல்டர் பண்ணியிருக்கலாம் மாதிரி எனக்கு தோணுது. பட் எக்ஸாக்டான ரீசன் தெரியல, நான் நினைக்கிறேன் அந்த ரீசனாக இருக்கும். லைட்டாக இந்த ஆர்பிஎம்மில் குறிப்பாக அதில் ஆர்பிஎம் வந்து நியூமரிக் நம்பரில் நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் அதில் தெரியுது அந்த ஃபோர்ட்டி என்ற ஸ்பீடுக்கு பிறகு இந்த இடத்துல லைட்டாக அந்த ஃப்ளோர் போர்ட் வைப்ரேஷன் லைட்டாக இருக்க தான் செய்யுது, மினிமலாக இருக்குது. மற்றபடி மிச்ச விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. பிரேக்கிங் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி இருக்கலாம். என்ன தான் வெயிட் குறைவு கொஞ்சம் வேலைக்கு நின்றுருந்தாலும் எந்த எதிர்பார்ப்பு ஒரு டூ டுவெண்ட்டி எம்எம்ஏ கொடுத்துருக்கலாம். ஒரு one two five C C weight குறைவு இருந்தாலும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ டுவெண்ட்டி எம்எம் வளமைய மாதிரி மெட்டாக்கள் மாதிரியே கொடுத்துருந்தா இன்னுமே பெட்டரான பிரேக்கிங் இருந்திருக்கும். இந்த செக்மெண்ட்டில் ஒரு பிரேக்கிங்கில் பெஸ்ட்டான பிரேக்கிங்காக இருந்திருக்கலாம். ஸோ இந்த செக்மெண்ட்டில் பெஸ்ட்டான பிரேக்கிங் வந்து இதாண்டு கேட்டிங்கன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ முக்கியமான விஷயம், நாங்கள் இப்போ ஒரு மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னா Yamaha Ray Z R one two five normal edition தான். பே அதில் ஸ்ட்ரீட் ரேலி பார்த்தீங்கன்னா டாப் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓடையில் ரெண்டுமே ஒன்று தான். அந்த அதுவும் ஓடி பார்த்துருக்கோம். அதில் என்ன விஷயம்னா இந்த ஸ்ட்ரீட் ரேலியில் எக்ஸ்ட்ராவாக அந்த ஹேண்டில் பார் கவர் ஒன்று காட் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த இடம் லைட்டாக வைப்ரேஷன் ஒன்று வருது. பொடியிலேயும் லைட் பார்த்தீங்கன்னா லைட்டான ஒரு சின்ன வைப்ரேஷன் வந்து எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அந்த பில்ட் குவாலிட்டின்னு வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டர் வெயிட் குறைச்சிருக்கிறது மெயின் காரணம் பிளாஸ்டிக்கோட அந்த திக்னஸ் அந்த ஹெவினஸை பார்த்தீங்கன்னா இதில் குறைச்சிருப்பாங்க. ஸோ கொஞ்சம் லாங் டேர்மில் மேபி ஒரு அடிக்கடி பள்ளம் ரோட்டில் ஓடுறீங்களா அந்த ரெட்டில் நாய்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது இந்த வெஹிக்கிளில். ஸோ நீங்கள் யாராச்சும் லாங் டேர்மாக யூஸ் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களாலும் அந்த ரெட்டில் நாய்ஸ் ப்ராப்ளம் வந்து நீங்கள் எப்போ ஃபீல் பண்ணீங்க, எத்தனை ஆயிரம் கிலோமீட்டரில் ஃபீல் பண்ணீங்கன்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். பட் இப்போதைக்கு எனக்கு எதுவுமே ஃபீல் ஆகலை, இந்த இது புது வெஹிக்கிள்ன்றபடியாக. பட் ஓவராலாக பில்ட் குவாலிட்டியை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா என்னோட கருத்து. Anyway end of the day plastic always plastics தான், அடிபட்ட உடைய தான் போகுது. பட் அந்த ரெட்டில் நாய்ஸ் அது மற்றது மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த குறைஞ்ச இம்பேக்டில் பிளாஸ்டிக் உடையாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பில்டை வந்து அதிகரிச்சிருக்கலாம். ஹெவியாக ஒரு இம்பேக்ட் நடக்குதுன்னா எந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுற, அதாவது ஃபைபர் யூஸ் பண்ணுற வெஹிக்கிளும் பார்த்தீங்கன்னா உடைய தான் போகுது. மெட்டல் மெட்டல் பில்டு உள்ளதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பில்ட் குவாலிட்டி பெட்டராக இருக்கும். பட் இருந்தாலும் லைட்டாக கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனலான ஒப்பீனியனாக இருக்குது இதில். ஸோ திரும்பவும் நாங்கள் எங்களோட லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். சஸ்பென்ஷன் என்ன உண்மையாகவே இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. லாஸ்ட் டைமோட ஒப்படைக்கு இதில் பார்த்தீங்கன்னா பெட்டர் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பெட்டர் தான் இருக்குது. ஸோ மெயினாக இந்த ரோட்லேயே கொஞ்சம் நல்லா ஹேண்டில் பண்ணுறபடியாக ஒரு நார்மலான ரோட்டில் பெட்டர் ஒரு ஸ்மூத்னஸ் வந்து நீங்கள் சஸ்பென்ஷனில் ஃபீல் பண்ணுவீங்க.
ஸோ அதுக்கான தான் மெயின், அதுக்கான நான் திருப்ப எடுத்துக்கொள்கிறேன் இந்த இடத்த இருக்க ஸ்கூட்டரை விட்டு. சஸ்பென்ஷன் வெரி இம்ப்ரெசிவ், இதில் பெட்டராக பண்ணியிருக்கிறாங்க. பட் சாஃப்டர் சைட்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ ரைட் ரிவ்யூ முடிச்சிட்டோம். ஃபைனலாக இதுக்குரிய கன்க்ளூஷன் எப்படி பார்ப்போம். இந்த ஸ்கூட்டர்னு பாசிட்டிவ் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதுக்குரிய சஸ்பென்ஷன் நல்ல ஒரு சாஃப்டராகவே இருக்குது. பட் ஹை ஸ்பீடில் இன்னுமே நாங்கள் இன்னும் வடிவாக ஓட இல்லையண்டா, இது புது வெஹிக்கிள்ன்றபடியா இது இல்லை, அதை ஓடினான், அதுவும் ஒரு புது வெஹிக்கிள் தான். ஸோ ஹை ஸ்பீடில் மேபி ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ்ல போய் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமெண்டு யாரும் ஓடி பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் அவரேஜாக தான் இருக்குது. அதோட முதல் பாசிட்டிவாக சொல்ல போனால் சஸ்பென்ஷன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ஜின் ரிஃபைன்மெண்ட் பெட்டராக இருக்குது, சிவிடி ரிஃபைன்மெண்ட்டும் பெட்டராக இருக்குது. அதை விட ஹேண்ட்லிங் ஹேண்ட்லிங் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்குது. மெயினாக எனக்கு பர்சனலாக பிடிச்ச விஷயம் பார்த்தீங்கன்னா இது இந்த சஸ்பென்ஷன் தான். உண்மையிலேயே ஒரு ஆஃப் ரோடில் நீங்கள் ஓடுறீங்கன்னா ஒரு பெட்டராக இருக்கும். நான் ஓடின வரைக்கும் எனக்கு ஸ்பீட் பிரேக்கர் ஓட இல்லை. பட் அந்த ஆஃப் ரோடில் பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே கிரவுண்ட் கிளியரன்ஸ் குறைவாக இருந்தது பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபீல் ஆகலை. அந்த தட்டின விஷயம் வந்து எனக்கு ஃபீல் ஆகலை. மேபி கொஞ்சம் ஸ்பீடாக ஸ்பீட் பிரேக்கில் ஏற்றுனா அடியில் தட்டுறது சான்ஸ் இருக்குது. அப்படி கம்ப்ளைண்ட் இருந்தால் நீங்கள் யாராச்சும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். ப்ளஸ் இந்த மைனஸ் அண்ட் வரைக்கும் பிரேக்கிங் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா என்னோட கருத்து. ப்ளஸ் இதுன்ற பவர் டெலிவரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து மீடியமாக தான் இருக்குது. உங்களோட இந்த செக்மெண்ட்டில் கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்போர்ட்டிவான பெர்ஃபார்மன்ஸ் வேணுமெண்டா இது மேபி கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறது குறைவாக இருக்க சான்ஸ் இருக்குது. பட் இனிஷியலான அந்த புல்லிங் பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எம்ஜி இருக்கிறதால ஒரு த்ரீ டு டூ செகண்ட் அந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா இனிஷியல் புல்லிங் மட்டும் பெட்டராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள ஒரு சின்ன ஸ்பீடில் எடுக்க கேட்டாக்கன்ற ஒரு ஓவர்டேக்கிங் பண்ணி போகிறீங்கன்னா அந்த இடத்த பார்த்தீங்கன்னா இது பெட்டராக இருக்கும். பட் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பவர் டெலிவரி லீனியராக இருக்குது. ப்ளஸ் இதில் இன்னும் ஒரு பாசிட்டிவ் சொல்ல மறந்துட்டு இதுக்குரிய மைலேஜ் தான். நான் டெஸ்ட் பண்ணல, பட் பெட்டராக வருமன்ற மாதிரி ரியல் டைமில் சொல்கிறாங்க. அதர்வைஸ் இது இந்த டிசைன் எப்போவுமே சப்ஜெக்டிவ்னு சொல்லுவோம். அதிகமாக ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு படியல் மட்டங்களுக்கு பிடிக்கிறது சான்ஸ் இருக்குது. நான் கேட்ட வரைக்கும் ஒரு சிலருக்கு இந்த டிசைன் பிடிக்கலன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. முக்கியமாக லேடிஸ் ஒரு கொஞ்சம் படியலுக்கு ஏற்ற மாதிரி இருக்க மாதிரியே சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கா இல்லையா விஷயத்தை பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செக்மெண்ட்லாம் கொஞ்சம் ஸ்போர்ட்டிவ் டிசைனாக இருக்கும், பவர் டெலிவரி லீனியராக இருக்கும். இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஓகேன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூட்டர் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குறிப்பாக ray Z R one two five பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரமும், இது பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்ரீலங்கன் மணியில். இதுக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டில் எடுக்க போகிறீங்களா ஐம்பது வீதம் கட்ட வேண்டி இருக்கும். ஒரு இது அரைவாசி காசு பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். திரும்பவும் லாஸ்ட்டாக சொல்லிக்கிறேன், டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் ஜாஃப்னா அவைக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கொள்கிறேன். நம்மளுக்கு ரிவ்யூக்காக இந்த வெஹிக்கிளை தந்துருக்குறாங்க. அப்போ அவங்களாம் பார்த்தீங்கன்னா பைக்ஸ் மற்றும் வேறு ஸ்கூட்டர்ஸ் தருவாங்களே இருந்தால் அதையும் வந்து ரிவ்யூ பண்ணி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன் டென் சிசி கூட இருக்குது, பழைய பிஎஸ் ஃபோரும் இருக்குது, பிஎஸ் சிக்ஸும் இருக்குது. நீங்கள் எனி வெஹிக்கிள் Yamaha சம்மந்தப்பட்ட F Z R one five M T fifteen, அதே மாதிரி ray Z ஆரில் ray Z R full series ஏதாவது வேணுமெண்டா அவங்கள வந்து கண்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது, நீங்கள் தேவைன்னா செக் பண்ணி பார்க்கலாம். அதை விட நம்ம சேனலில் ஆல்ரெடியே ஒரு சில ரைட் ரிவ்யூ போட்டிருப்போம். டிவிஎஸ் ரைடர் போட்டிருந்தாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் என்டோக் போட்டோம், அதே மாதிரி ஹீரோஸும் ஒன் டூ ஃபைவ் மூன்று ரைட் ரிவ்யூ போட்டிருப்போம். நீங்கள் அது தேவைன்னா லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பார்க்கலாம். இது நாலாவது ரைட் ரிவ்யூ.
வேணுமெண்டா செக் பண்ணி உங்களோட டிசிஷனை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதை விட அப்படியான ஆட்டோமொபைல் சம்மந்தமாக இல்லாட்டி டெக் சம்மந்தமாக நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம Thanush Tech சேனலை Subscribe பண்ண மறந்துடாதீங்க. பாய்.